ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய விலை கம்மியாக இப்போ கிடைக்கிது இல்லைங்களா தக்காளி. அதனால் அந்த தக்காளியை வச்சு ஒரு டிஷ்ஷு செய்யலைன்னா எப்படிங்க? அதனால் தக்காளியை வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு எலுமிச்சை அளவு புளியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். 1 கிலோ தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், அதே சமயத்தில் ரொம்ப கொலக்கொலன்னு இருக்கக்கூடாது, பழுத்தும் இருக்கணுங்க, காயாகவும் போட்டுறக்கூடாது. இதுக்கு நல்லா பழுத்த பழமாக தான் தேவை. பூண்டு வந்து நான் கொடைக்கானல் பூண்டு, அதை உரிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுன்றதுனால நான் அப்படியே வந்து கடாயில் வந்து ஒரு பெரட்டு பெரட்டி சூடான முன்னாடி எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்காக அதை சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பெரிய பூண்டு சின்ன சின்னதாக அந்த பல்லெல்லாம் தனியாக போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதோடு வந்து அதே கடாயில் இப்போ வந்து கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் நல்லா ஃப்ரை பண்ணி வாசம் வர்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ இந்த பூண்டை பாருங்கள், அப்படியே கையில் தேய்ச்சோம்னா பொடி பொடியாக அது ஃபுல்லாக அந்த தோலெல்லாம் வந்துடும். பூண்டு உரிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக எப்பயுமே நீங்கள் பூண்டு குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வச்சுருக்க தக்காளி எல்லாமே ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்படி சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு கூட போட்டுக்கோங்க. போட்டு மூடி போட்டு வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக மசிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு மசிய வரணும். உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா இந்த மாதிரியும் பண்ணலாம், இல்லை மிக்சியில் அடிச்சும் எடுத்தும் பண்ணலாம். அதை விட எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணுறது. இது அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கிறது வந்து நமக்கு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி வேக வச்சு அப்புறம் தான் செய்வேன். அது கொஞ்சம் நேரம் பிடிக்கும், ஆனால் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி இருக்கும்னா தொக்கு மாதிரியே இருக்கும். நம்ம நார்மலாக தக்காளி தொக்கு வைப்போம்ல சப்பாத்தி பூரிக்கலாம், அது மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்கிறேங்க. நீங்கள் ஊறுகாயாக மட்டும்தான் வச்சுக்குவீங்கன்னா நல்லா அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சிருக்கேன். இதுக்கு தாளிப்புக்கு வேறு எதுவுமே சேர்க்கல, கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிட்டு அதோட நம்ம உரித்த பூண்டு, அதோட 4 பட்டை வத்தல், கொஞ்சமாக பெருங்காயம், இதெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதோட இப்போ நம்ம அந்த தக்காளி மசிச்சு வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த புளி ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அதை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். இது கூடயே வந்து மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு, நார்மல் சில்லி பவுட்ரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து எங்களுக்கு காரத்துக்கு போதும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்கன்னா ஈக்குவலாக போடுங்க. 2 ஸ்பூன் வந்து இந்த நார்மல் சில்லி, 2 ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி. அதோட காரம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பும் போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி வச்சோம்ல தக்காளி, அதையும் இதோட சேர்த்து ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம புளி கரைச்ச தண்ணி, கொஞ்சம் தக்காளி வேகுந்தது எல்லாமே இருக்குது இல்லைங்களா. அதனால் இப்போ இதை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லை மீடியம் பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கூட கிண்டி விட்டு செஞ்சிங்கன்னா அடி பிடிக்காமல் செய்யலாம். இல்லைன்னா கொஞ்சம் பாத்திரம் நல்லா கனமான பாத்திரம் வச்சாலும் கொஞ்சம் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் எண்ணெய் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், அதுக்காக சொல்கிறேன். இங்கே எண்ணெய் நல்லா சேர்த்திங்கன்னா தாராளமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விடலாம். இப்போ வெந்தயம், கடுகு அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருந்தேன். ஓரளவுக்கு தண்ணி வற்றின முன்னாடி அதையும் சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துங்க. உங்கள் இனிப்பு கொஞ்சம் அந்த காரம் புளிப்புக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆகணும். சூப்பராக அப்படியே அடியில் ஃபுல்லாக நல்லா வெந்து மேலே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து பார்க்கும் போதே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ரெடி ஆயிரும் ஒரு 10 நிமிஷத்தில். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி ஒரு கண்ணாடி ஜாரில் மாற்றிக்கங்க. இதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், என்ன சமைச்சோம்னாலும் சப்பாத்தி செஞ்சாலும் இதை எடுங்கப்பா, அந்த ஊறுகாயை எடுங்க. அது ஊறுகானே சொல்லக்கூடாது, தொக்கு, தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை எடுத்து வச்சுக்குவோம், தயிர் சாதத்துக்கு இதை எடுத்து வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதில் முக்கியமான விஷயம், அந்த ஊறுகாயோ தொக்கோ செஞ்சுட்டு அந்த சட்டி இருக்குது பாருங்களேன், எந்த சட்டியில் செய்கிறீங்களோ அந்த சட்டி சோறுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதில் கொஞ்சம் சாதத்தை சூடாக போட்டு பிசைஞ்சு உருட்டி சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் அட்டகாசமாக மேட்ச் ஆகக்கூடிய தக்காளி ஊறுகாய் இந்த சீசனில் செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா நமக்கு எப்போல்லாம் சமைக்க முடியாத சமயமோ அப்போல்லாம் எடுத்து நல்லா யூஸ் பண்ணி செம்மையாக ருசியாக சாப்பிட்லாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.